அடர்ந்த வனப்பகுதிக்குள் சிக்கி வழியை தவறவிட்டு அலைந்து திரிந்த 36 பக்தர்கள். அனைவரது செல்போனின் டவர்களும் துண்டிக்கப்பட்டு விட்டன. உணவு, தண்ணீர் இல்லை. அபாயகரமான வனவிலங்குகள் இருக்கும் காட்டு பகுதியில் சுற்றி திரிந்து அலைந்து கொண்டிருந்த பரிதாபம். சிவனாக ஒரே ஒரு செல்போனுக்கு மட்டும் வந்த டவர் உடனடியாக அந்த பக்தர் செய்த செயல். சேலம் மாவட்டம் மேட்டூர் அடுத்த பாலமலை வனப்பகுதியில் அமைந்திருக்கிறது பிரசித்தி பெற்ற சித்தேஸ்வரன் சிவன் கோவில். புரட்டாசி மாதத்தையொட்டி ஏராளமான பக்தர்கள் சித்தேஸ்வரன் கோவிலுக்கு பயணமாகி சுவாமியை வழிபட்டு வருவது சிறப்பு என நம்புகிறார்கள். கடல் மட்டத்தில் இருந்த அந்த கோவில் அந்த மலை உச்சியில் 3800 மீட்டர் உயரத்தில் அமைந்திருக்கிறதாம். புரட்டாசி மாத சனிக்கிழமைகளையொட்டி ஏராளமான பக்தர்கள் அந்த கோவிலுக்கு பயணமாகும் நிலையில் ஈரோடு மற்றும் நாமக்கல் மாவட்டங்களை சேர்ந்த சுமார் 100 பக்தர்கள் அந்த மலை ஏறி சித்தேஸ்வரன் கோவிலுக்கு பயணமாகி சுவாமி வழிபாடு நடத்திவிட்டு காலை வேளையில் மலை இறங்க தொடங்கி இருக்கிறார்கள். அதில் 36 பக்தர்கள் காணவில்லை. அவர்களை தொடர்பு கொள்ளவும் முடியவில்லை. அவர்களாலும் காவல்துறையினர் உதவியை அழைக்க முடியவில்லை. வழி தவறி அவர்கள் காட்டுப்பகுதியில் எங்கெங்கோ அலைந்து திரிந்திருக்கிறார்கள். இனி எந்த இடத்திற்கும் நகரவும் முடியாது, வேறு வழியில் சென்று விலங்குகளிடம் அகப்பட்டு விடவும் கூடாது என ஏராளமான பக்தர்கள் சிவனை வேண்டி அழுது கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போதுதான் ஒரே ஒரு பக்தருக்கு மட்டும் செல்போன் டவர் கிடைக்க பெற்றதாக சொல்லப்படுகிறது. உடனடியாக அதனை பயன்படுத்தி கொண்ட அந்த நபர் 100 காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு அழைத்திருக்கிறார். உடனடியாக விரைந்து சென்ற போலீசார் நீண்ட நேரமாக அவர்களை தேடி சென்று 36 பக்தர்களையும் பத்திரமாக மீட்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். மேட்டூர் வனத்துறையினர் மற்றும் போலீசார் பாலமலைக்குள் அலைந்து திரிந்து அவர்களை மீட்டு அவர்களுக்கு தண்ணீர், பிஸ்கட் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை கொடுத்து இது போன்ற பக்தர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என எச்சரித்தும் அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.